அனைவருக்கும் வணக்கம். Nee naan kadhal today episode. அபி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ராகவ் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அதனால அதுக்கப்புறமா தான் அக்கா கிட்ட போய் பேசுகிறாங்க ராகவும் ஆகாஷுமே. ஆனால் அஞ்சலி பேசுறதில்ல, யாரும் பேசாதீங்கடா, இந்த அளவுக்கு நீங்கள் மாறுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அவர் உன்னுடைய மாமா தானே, ஆனால் அவர்கிட்ட ஏன்டா இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்கன்றாங்க. பல முறை சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்குறத ஏன்டா அவர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அது வந்து காண்றாங்க, அப்படி நான் உன்னை மன்னிக்கணும்னா நீ உன் மாமா கிட்ட சாரி கேளுன்றாங்க. அக்கா சாரி கேளுன்னு சொன்னேன்டா, அப்போதான் நான் உங்ககிட்ட பேசுவேன்றாங்க. அப்புறமா வந்து கட்டி பிடிச்சிட்டு சாரி அப்படின்ற மாதிரி ராகவ் சொல்லுவாங்க. ஆனால் ராகவ் டி நீ எப்படிப்பட்டவன்ட்டு ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் அக்கா தெரிஞ்சு போனா அதுக்கப்புறம் இருக்குன்றாங்க. டே ராகவ், நீ இப்போ கூட வந்து ஏதோ ஒரு எண்ணத்தில் தானே என்னை கட்டி பிடிக்கிறேன்ட்டு முரளிகிருஷ்ணா மனசு நினச்சிட்டு இருக்காங்க. அபி ரொம்ப கோவப்படுறாங்க. அனு இருந்துட்டு அபி கொஞ்சம் பொறுமையா இரு, என்னால் பொறுமையாக இருக்க முடியலக்கா, இந்த ராஸ்கல் பண்ணுற கேவலமான வேலைகளெல்லாம் பண்ணிட்டு இவர் வந்து சாரி கேட்கணுமா, என்னக்கா நினச்சிட்டு இருக்கான் அவன் மனசுலன்றாங்க. இங்கே பாரு அபி, தேவையில்லாத கோவப்படாது சரியா, ஒரு கொஞ்சம் பொறுமையா இரு, அதுக்கப்புறம் போக போக பேசிக்கலாம், நீ ஏன் இந்த அளவுக்கு கோவப்படுற அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறமா சாரி கேட்டுட்டு சரிடா இனிமேல் பேசுவோம், ஆனால் இனிமேல் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணக்கூடாதுடா ராகவன்றாங்க. சரிக்கா அப்படின்ட்டு ராகவ் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா லாவண்யாவும் ராகவும் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இது மாதிரி எனக்கு பெரிய பெரிய ஆர்டர் எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அந்த ஆர்டர் கிடைக்கிறதுக்கு காரணமே வந்து ராகவ் தான் அப்படின்றாங்க. ராகவ் தான் வந்து அதெல்லாம் பண்ணான் அப்படின்ட்டு அந்த இது சொல்லிட்டு லாவண்யா போறாங்க. அப்படியே ராகவ் ரொம்ப ரொம்ப நன்றின்றாங்க, நீங்க இவ்வளோ பெரிய உதவி எனக்கு பண்ணியிருக்கீங்க ஏன் சொல்லலைன்றாங்க. சரி உனக்கு இது மாதிரி கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன்ற ஒரு காரணத்துக்காக தான் பண்ணேன்றாங்க. ரொம்ப ரொம்ப thanks, என்ன எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, சீக்கிரமா நான் நல்ல நாள் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன செட்டில்மெண்ட் பண்ணுமோ எல்லாமே செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வந்தாங்க. நீங்க ஏன் அப்படி சொல்லிட்டு இருக்க, அப்படி பண்றது தான் எல்லாருக்குமே நல்லதும் கூடன்றாங்க. அவங்க உங்க செட்டில்மெண்ட்டை பண்ணிட்டு அவங்கவுங்க வேலைகளை அவங்க பார்த்துப்பாங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவ கிட்ட நான் எப்படி தான் என்னோட காதலை சொல்றது தெரியல, ஏன்னா இவ இப்படியெல்லாம் இருக்கா, இவ பேசுற ஒவ்வொருத்தையும் பார்க்கும்போது எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு, வேற எப்படி என் மனசுல இருக்க காதலை இவகிட்ட சொல்றது அப்படின்ட்டு ரொம்பவே பயந்து போய் இருந்துட்டு இருக்காங்க ராகவ். அதுக்கப்புறமா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க மறுபடியும் அஞ்சலி. ஏன்னா ராகவ் வந்து ஒவ்வொரு டைமும் அந்த அட்வொகேட் கிட்ட பேசுவாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இது மாதிரி வந்து முரளிகிருஷ்ணாக்கு இந்த சொத்துல அந்த கம்பெனியில் எந்த ஒரு பங்குமே இல்லை அப்படின்ற மாதிரி சைன் போட்டு கொடுத்தாங்க ராகவ் அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து அந்த இதெல்லாம் காமிக்கிறாங்க. பேப்பர்ஸை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ராகவ் ஏன் இப்படி பண்ணா, அவன் இப்படி பண்றவனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அஞ்சலி இருந்துட்டு அவன் ஒரு முடிவோட தான் இருக்கான் பாட்டி, கொஞ்சம் பொறுமையா இருமா வரட்டும் கேட்கலான்னு வந்த உடனே வந்து என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க ராகவ் அப்படின்றாங்க. நான் என்ன பண்ணணும்னே அதுக்கப்புறம் நடந்த விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பேப்பரெல்லாம் கிழிச்சு போறாங்க. நான் எதுவும் பண்ணல, இவங்க தான் லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க நடந்துக்கிறதே சரியில்லைன்றாங்க. சார் நீங்க தானே சைன் போட்டு கொடுத்தீங்க, சைன் போட்டு கொடுத்தா ஆனால் இந்த பேப்பர்ல சைன் போட்டு கொடுத்தா நீங்க பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு, ஏன்னா நான் சைன் போட்டதே வேற ஒரு பேப்பர் அப்படின்ட்டு பயங்கரமா திட்டுறாங்க. உங்ககிட்ட பொறுப்பு பிடிச்சு பாருங்க, அதான் நான் பண்ண தப்பு சார், தயவு செஞ்சுங்கிறது போங்கன்னுவாங்க. அக்கா நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைக்கா, அவர் தேவையில்லாத இப்படி பண்ணிட்டு இருக்காரு, நான் எந்த ஒரு தப்பு பண்ணல அப்படின்றாங்க. போதும் நிப்பாட்டுறா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி தான் உன்னால் இப்படி நடிக்க முடியுதோ தெரியலன்றாங்க. நல்ல மாதிரி நடிக்கிறேன்னு சண்டை போடுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.